ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மதுரக்கார கிளிவி அப்புறம் தர்பூசணி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி டாஸ்க். நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து பார்ட் டூ வந்து நான் இப்போ பேச போகிறேன். அதுலேயும் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும்னா, திவாகர் வந்து திருப்பி வந்து பேசினார், பார்வதியும் வந்து இருங்க இருங்க நான் திருப்பி வந்து பேசிக்கிறேன் அந்த மாதிரி பேசினாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டோம் அதில் பேசினதில். அதில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி வச்சு கிழிக்கிறாங்க. ஆக்சுவலாக திவ்யா கணேஷை பற்றி பேசும் பொழுது, நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் யார் முத எங்களை பற்றி பேசுறதுக்கு? ஆ வெளியே இருந்து வந்தால் நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, சாதாரண கண்டஸ்டன்ட் தானே. நீங்கள் பாட்டு ஏதாவது எகத்தாலும் பேசுவீங்களா? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா எங்களை பற்றி பேசுறதுக்கு? நீங்கள் என்ன பிக் பாஸா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அதாவது என்னை பற்றி கவலைப்படுறதுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, அதெல்லாம் சொன்னது உண்மைதான் நான். பட் அது நீங்கள் வந்து திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கள் அம்மா போய் நாங்கள் எப்படி சமாளிக்க எங்களுக்கு தெரியும், அதனால் எங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா? நீங்கள் ஒன்றும் பண்ணணும்னா வாயை மூடிட்டு இருங்க, நீங்கள் என்ன வேலையோ அதை பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி it was harsh but to the point வந்து அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அடிச்சிட்டாங்க. சாண்ட்ராவும் மற்றும் பிரஜின் உங்களை மாதிரி இன்ஸ்பிரேஷனாக ஒரு கப்புள் இருக்கணும்னா இருந்துட்டு போட்டோம். அதுக்காக கேரக்டர் டெமாலிஷன் வந்து ஒரு சைடு வந்து பார்த்து பண்ணாதீங்க. ஒரு காயினை வந்து ரெண்டு சைடு இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் இப்போ ஒரு பையன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து ஈஸியாக தப்பிக்க வச்சுட்டு பொண்ணு அப்படின்னா மட்டும் இந்த சமூகம் இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கள் செய்யறதுக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இங்கே பையனாலும் சரி பொண்ணாலும் சரி ஒன்று தான். எனக்கு எப்படி ஃபீலிங்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் பையனுக்கு இருக்கும். ஸோ பையனும் பொண்ணும் ஒன்று அப்படிங்கிறத வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னாங்க. ஏன்னா இதில் கம்ருதீனும் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்றத அந்த ஒரு விஷயம் ஹைலைட் பண்ணதும் செமையாக இருந்தது. இதில் எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க, நான் மட்டும் கிடையாது, எனக்கு கூட தான் ஒரு பையன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவனையும் நீங்கள் கேட்கணும், என்னையே நீங்கள் கேட்டுட்டு கூட என்னையும் நீங்கள் நோண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு போடு. நாங்கள் பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா காலைல எழுந்துச்சி வேலைக்கு போகணும், பொண்ணுங்கன்னா வந்து பிள்ளையை கொடுக்கணும், இப்படிலாம் கிடையாது. பொண்ணுங்கிறது என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படினாலும் பண்ணலாம், பாய்ஸ் மாதிரி தான் பெண்களும், அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ பாரு கிளி கிளி ஓகே. அது மட்டும் இல்லாமல் அமித்துக்கு வந்து கொஞ்சம் சா சவுண்டாக சொன்னாங்க. என்னன்னா, நீங்கள் மட்டும்தான் ஓகே, எனக்கு தெரிஞ்சு வயல் வரல, எந்த ஒரு இதுவும் இல்லை, ஃபேராக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமித் அதை வந்து பாராட்டினார். போய் அமித் வந்து கூட்டு போய் இந்த மாதிரி வந்து எனக்கு நீ செஞ்சது நான் ஒத்துக்கிறேன், நீ சூப்பராக பேசின, நீ என் பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு வந்து நீ வந்து அடிச்சு பாயிண்ட்ல அடிச்சிட்ட, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒயில்டு கார்டாக வந்துட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் அடித்தது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பர், அது வேற லெவலில் இருந்தது, ஓகேவா? ஆனால் அதை நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது, but this is my point. நீங்கள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கீங்க, அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பட் அது உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் ரொம்ப பொலைட்டாக இருந்தது. அதுக்கடுத்து நம்ம தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா அமித் அடிக்கவே இல்லை. ஏன்னா அமித் வந்து எனக்கு தெரிஞ்சு வைல்டு கார்டில் அமித் வந்து நல்ல கேம் ப்ளே பண்ணுறாரு. அதாவது எதையுமே கேர் பண்ணிக்காம யார்கிட்ட என்ன பேசணுமோ, யாரை எதுக்கு அடிக்கணுமோ அவங்க அடிக்கிறார். பார்வோடைய என்ன தப்பு அப்படிங்கிறத சொல்றாரு, திவாகர் கிட்ட என்ன தப்பு இருக்குங்கிறத சொல்றாரு, ரேதர் தேன் ஹேட் அப்படிங்கிறது. ஏன்னா வாட்டர் மில்லனை வந்து நீ எப்படி கொடுக்கலாம், வாட்டர் மில்லன் உனக்கு வாங்கின பட்டமா நீ அப்படின்ற மாதிரி ரொம்ப கலாய்ச்சிருக்காங்க. நம்ம திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ரொம்ப உரிச்சிருக்காங்க. உள்ள இருக்கும்போது நமக்கு தெரியல, நிறைய காட்டப்படலை, நிறைய பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ரொம்ப கதறி இருக்காரு, அழுதுருக்காரு. அந்த லெவலுக்கு மனசு வந்து பாதிச்சிருக்கு அவருக்கு. அவர் வந்து வெளிக்காட்ட முடியல. அவர் சொல்லார்ல, அவர் ஆயிரம் ஆயிரம் கூட நான் சம்பாதிப்பேன்ட்டு. அதனால வந்து அடிக்கிறாரு. பிரஜன் சாண்ட்ராலாம் நீ உங்களுக்கு தகுதியே இல்லை, you are bad character, உங்களுக்கு பேட் கேரக்டர் அப்படின்ட்டார். கேடு கட்டவங்க நீங்க அப்படின்ட்டார். நீங்களாம் வந்து இப்படி பேசலாமா, ஒரு ஷோவில் வந்து ஒரு பொண்ணோட கேரக்டர் அப்படி அசிங்கப்படுத்துறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போர்டு. திவ்யா கணேஷ்லாம் நீங்கள் கேப்டனா இருக்க தகுதியே கிடையாது, நீ கூட ஒரு டாஸ்க் ஆடின அந்த டாஸ்க் கூட எல்லாரும் கேப்டனா இருக்கிறது தலையா இருக்கிறது எவ்வளோ தூரம் போராடுறாங்க, நீ வந்து உங்களுக்கும் சரியில்லை, நாமினேஷன்ஸ் மாதிரி பத்தோட பதினொன்னா போடுறீங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடையாது, நீங்கள் பேசுறது வந்து பாடி ஷேமிங் பண்ணுறீங்க, பாடி ஷேமிங் தான் ரூல் போட்டீங்க, நீங்கள் என்ன பாடி ஷேமிங் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு பொழகிறாப்புல. திவ்யாவுக்கு வந்து என்னடா நம்ம பண்ணுறோம், எதுக்கு நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்றது தெரில. அந்த அளவுக்கு போட்டு சும்மா நொய்யி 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 நொய்யின்னு அடிக்கிறாப்புலங்க. எனக்கே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு, என்னடா வாட்டர்மெலன் இந்த அளவுக்கு அடிச்சு இறங்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலு. ஸோ பயங்கரமாக இருந்ததுங்க, செம மூமெண்ட் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் சும்மா விடலை திவ்யாவையும். அமித்தை மட்டும் கொஞ்சம் நல்லா விதமாக சொன்னார், கொஞ்சம் ரீல்ஸ் மட்டும் பண்ண விட்டுருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. பட் அவர் அமித் கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. அடுத்து நம்ம திவ்யா கணேஷ் தான் செம அடி. நீங்கள் ஒன்றுமே பண்ணுறதில்ல, கத்துறீங்க, நீங்கள் யாரையும் வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை, எதுவுமே நீங்கள் சொல்கிறதோட சரி, நீங்கள் ஃபாலோ பண்ணுறது இல்லை அதை சரியா, உங்களுக்குலாம் வந்து சென்ஸே கிடையாது, பேசிக் சென்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு உடச்சிட்டார். நீங்கள் அதாவது எல்லாருடைய பாயிண்ட்டுக்கும் தைரியமே இல்லை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கவுண்டர் அட்டாக் பயங்கரமாக இருந்தது திவாகர்கிட்ட. பார்வதி கூட அவங்கள டிபெண்ட்ஸ் பண்ணிட்டாங்களே தவிர பாயிண்ட் எடுத்து அட்டாக் பண்ணல. பட் திவாகருடைய பாயிண்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. இதில் வந்து பிரஜன் வேறு நடுவில் பேசிட்டு இருக்கும்போது ஏஞ்சி போயிட்டாப்ல. அதை வந்து கானா வினோத் அவர்கள் பார்த்து சொன்னார், இந்த மாதிரி ஏஞ்சி போகிறது தப்பு அப்படின்னு. தப்பாக இருந்தால் பரவாயில்ல, பட் நான் தண்ணி குடிக்க போனேன்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து வேணும்னே ஏஞ்சி போனதை நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போய் என் பாட்டில் எடுக்க போனேன்னு சொல்லிட்டான். அதாவது திவாகர்னா எங்களுக்கு வந்து எகத்தாளங்க. இந்த வெளியே சில ரிவ்யூவர்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா, திவாகர் வெளியே வந்து சரியில்லை, அதனால உள்ளேயும் இல்லை, இருக்கக்கூடாது, அவன் வன்மத்தை கக்கி அவனை வெளியே எடுக்கணும், இந்த வாரம் வெளியே வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. இந்த கேமை பக்காவாக ஆடுறது பார்வதியா திவாகரனே நான் திவாகர் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா பாயிண்ட்டுமே கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ரிவ்யூவரை நமக்கு தெரியும். ஒரு ப்ராப்பராக அவனை கேமில் அனலைஸ் பண்ணிங்கன்னா திவாகர் வந்து is very genius. அவனை மாதிரி பிளே ஒருத்தனும் பண்ணல. போட்டு அடிக்கிறாங்க பாயிண்ட்ல, எவன் இருக்கான் இங்கே விளையாடுறது சொல்லுங்க பாப்பா, எல்லாம் மிச்சம் தின்னுட்டு இருக்காங்க உட்காந்து. அப்படிப்பட்ட காலத்தில் வந்து திவாகரும் பாருவும் போட்டு அடிக்கிற அடி எப்படி இருக்கு, இடி மாதிரி இறங்குதுல்ல. ஆ வியானாவாக இருக்கட்டும், வியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்லிருக்காங்க. கேட்டால் இப்போ என்ன சொல்கிறாங்க, வியானாவும் பார்வதியும் திவாகரும் டீம்ன்றாங்க. டே அப்படி டீமாக இருந்தாலும் ஒருத்தர் நாமினேட் பண்ணலைனாலும் ஸ்ட்ராங் பிளேயர் அவங்க. இன்னொன்று அவங்களுக்குள்ளே சண்டை போட்டிருக்காங்களா? சபரி கனி சண்டை போட்டிருக்காங்களா? சபரி எஃப்ஜே சண்டை போட்டிருக்காங்களா? ஏதாவது காட்டு பார்ப்போம் நீங்கள். அதை தான் குரூப்பிசம் சொல்கிறாங்க. இது கூட புரிஞ்சுக்கிட்டு வக்கில்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? அடுத்து இந்த எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பாரதி அடிக்க முடியாது ஆள் சேர்க்குறான். பிரஜின் சாண்ட்ரா கிட்ட போய் ஒத்து ஊதிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் கமருதீன் வந்து திவ்யாவோட ரொம்ப க்ளோஸாக நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இது கேமராவில் வேற மாதிரி போயிரும்டா, நான் தான் திருப்பி நடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு நீ பேசுன தப்பா இருக்குன்னு சொல்லி கமருதீன் வேற சொல்லிட்டு இருக்கு. கமருதீன் வந்து அம்மா நான் அந்த மீனிங்லேயே சொல்லலாமா, சும்மா ஒர்க் பண்ணது சொன்னேன் அப்படின்னு, அதை நீ தயவு செஞ்சு சொல்லாத அப்படின்னுச்சு. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கானா வினோத் வந்து பிரஜினை பார்த்து அட்வைஸ் பண்ணது பக்கா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து இந்த அமித் அண்ட் பார்வதி அண்ட் திவாகர் இவங்களுடைய கான்வர்சேஷனில் மெயினாக வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப அந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு அது எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நான் திவாகர் தான் சொன்னேன், வாட்டர்மெலன் ஸ்டார் அவங்க தான் போட்டாங்க அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது இல்லை கரெக்டு தான், உங்களை ப்ரொஃபஷனல் வச்சு உங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அமித்தும் அவங்க பேசுனது நல்லா இருந்தது. ஏன்னா அதானே உண்மை. இப்போ எனக்கும் பொறாம தான் இருக்குது வாட்டர்மெலன்லாம் உள்ளே போயிட்டான் அப்படின்ட்டு. பட் அவன் உள்ளே போனதுக்கான அந்த காரணத்தை ஜஸ்டிஃபை பண்ணிட்டான்ல வாட்டர்மெலனு. சும்மா இங்கேருந்து ஓஜி ரிவ்யூன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு வாரத்தில் திருப்பி மூக்கடைஞ்சு வந்தவங்கலாம் வந்து இல்லை இல்லை போய் சர்வே பண்ணுறாருல வாட்டர்மெலன், அது வரைக்கும் வந்து பாராட்டணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம ஓட்டிங் வருவோம். ஓட்டிங் அனாலிசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் வந்து ஆரம்பிக்கல, அந்த நைட் எபிசோட் முடிஞ்சோடனே தான் ஆரம்பிக்கும். ஸோ நாளைக்கு உங்களுக்கு அஃபிஷியல் ஓட்டிங் எடுத்துகிட்டு வரேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் என்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட் இடத்தில் கானா வினோத் அவர்கள், ரெண்டாவது இடத்தில் வியானா அவர்கள், மூன்றாம் இடத்தில் தர்பூசணி அவர்கள். பட் தர்பூசணி டேக் ஓவர் பண்ணிடுவான்னு தோணுது. பட் கானா வினோத் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. ஓகே, அப்புறம் நாலாவது பார்வதி, ஐந்தாவது கம்ருதீன், நல்ல ஓட்ஸ் இருக்குது. சபரி ஆறு, விக்ரம் ஏழு, கெமி, ரம்யா, துஷார், எஃப்ஜே, பிரவீன். ஸோ துஷாரோட கீழே வந்து எஃப்ஜே பிரவீன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் சுத்தமாக ஓட்டு வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்ப்போம், இது முதல் நாள் அஃபிஷியல் ஓட்டிங் வந்த பிறகு இது நிலை மாறும். ஸோ மாறின பிறகு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரியா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஸ்டாண்டிங். முதல் ஐந்து பொசிஷனில் Vinoth, Viyana, Diwakar, Parvathy, Kamrudeen. So all are strong players அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.